குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் MRVijayabhaskar அதிமுகவின் கரூர் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் விஜயபாஸ்கர் அபகரித்து விட்டதாக மேல கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் கரூர் போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் 8 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த சிபிசிஐடி போலீசார் அவரை கேரளாவில் வைத்து கைது செய்தனர். அவரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து திருச்சி மத்திய சிறையில் விஜயபாஸ்கர் அடைக்கப்பட்டார். இதனிடையே கரூர் காட்டூர் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் பிரகாஷ் அளித்த புகாரின் பேரில் வாங்கல் காவல் நிலையத்தில் MRVijayabhaskar, அவரது சகோதரர் சேகர் ஆகியோர் மீது கடத்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குக்காக எம்.ஆர். விஜயபாஸ்கரை 2வது முறை கைது செய்த போலீசார் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதி மகேஷ் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். விஜயபாஸ்கருக்கு வரும் 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து MRVijayabhaskar மீண்டும் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். கரூர் நீதிமன்றத்தில் எம்.ஆர். விஜயபாஸ்கரை பார்க்க அதிமுகவினர் 200க்கும் மேற்பட்டோர் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.